இரண்டு தினங்களுக்கு முன்பு திருச்செந்தூர் கோயில் யானை தெய்வானை, இருபத்து வயது மதிக்கத்தக்க இந்த பெண் யானை தனது உதவி பாகனையும் அவருடைய உறவினரையும் தாக்கி கொன்றதாக செய்தி. சரி, ஏன் இந்த சூழல்? கிட்டத்தட்ட ஒரு பத்து நாட்களுக்கு மேலாக திருச்செந்தூரில் கந்த சஷ்டி விழா, லட்சக்கணக்கான மக்கள் வந்து சென்றுள்ளனர். இப்படி ஒரு தனிமையை விரும்பாத ஒரு யானை ஒரு கட்டடத்துள் அடைக்கப்பட்டு வாழ்ந்து வந்த ஒரு யானை மன அழுத்தத்தில் இருக்குமா, சகஜ நிலையில் இருக்குமா என்பதை யாரும் யோசிக்கவில்லை. இதை பற்றி கால்நடை மருத்துவர் யானை மன அழுத்தத்தில் இருப்பதாகவும் அதனால் பாகனை தாக்கிவிட்டதாகவும் கூறியிருக்கிறார். இதை நீங்கள் நன்றாக கவனிக்க வேண்டும். நாம் யானையை ஒரு மிருகமாக பார்த்து கொண்டிருக்கிறோம், நமது ஆன்மீகத்தில் தெய்வமாக பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அதற்கும் ஒரு உணர்வு உள்ளது என்பதை யாவரும் புரிந்து கொள்வதில்லை. தன் இஷ்டத்திற்கு அதை பயன்படுத்துவதால் தான் இப்படி விபரீதங்கள் நடைபெறுகிறது. ஏற்கனவே இரண்டு மாதங்களுக்கு முன் சிசுபாலனை யானை தள்ளிவிட்டதாகவும் ஒரு செய்தி கூறுகிறது. இதற்கு முன் இந்த யானை திருச்செந்தூரிலிருந்து திருப்பரங்குன்றம் சென்று அங்கு இருந்த உதவி பாகன் காளிதாசை தாக்கி கொன்றதாகவும் ஒரு செய்தி உண்டு. இதனுடைய உடல்நிலையும் சரியில்லை என்றும் தோல் வியாதியால் பாதிக்கப்பட்டு இருந்தது என்ற செய்தியும் உண்டு. இப்படிப்பட்ட சூழலில் அசாம் மாநில அரசு யானையை திரும்பி அனுப்பும்படி கேட்டபொழுது தாங்களே பராமரித்துக் கொள்வதாக தமிழக கால்நடைத்துறை தெரிவித்துள்ளது. இப்படிப்பட்ட சூழலில் யானை தவறு செய்ததா, மனிதன் தவறு செய்தானா, ஆன்மீகத்தின் மீது இருந்த பற்றினால் ஏற்பட்ட கவனக்குறைவா என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். சரி, யானை எப்படி வாழும் என்பதை பற்றி விரிவாக பார்ப்போம். தமிழக வனப்பகுதியில் கிட்டத்தட்ட நாலாயிரம் யானைகள் இருப்பதாகவும் மொத்தம் நூற்றி நாற்பது யானைகள் ஊருக்குள் இருப்பதாகவும் இதில் நாற்பது யானைகள் கோயில் வசமும் பதினைந்து யானைகள் மடங்களில் பராமரிப்பிலும் முப்பத்தோரு யானைகள் தனியார் வசமும் இரண்டு யானைகள் ஜூக்களிலும் விலங்கியல் ஜூக்களிலும் அண்ணாமலை ஃபாரஸ்ட் கேம்பில் பதினாறு யானைகளும் முதுமலை ஃபாரஸ்ட் கேம்பில் இருபத்தி ரெண்டு யானைகளும் இருப்பதாக Compassion uni Unlimited plus Action Veterinary College Campus Bangalore என்ற ஆராய்ச்சி நிலையம் database for captivity of elephant என்ற ஒரு இதை பப்ளிஷ் செய்துள்ளது. இதனுடைய கிட்டத்தட்ட ஒரு ஆறு பேர் சேர்ந்து இந்த கணக்கெடுப்பை வெளியிட்டுள்ளார்கள். இதில் தமிழகத்தில் நூற்றி நாற்பது யானைகள் வசிப்பதாக கூறியுள்ளார்கள். ஒரு யானை வசிக்க தனியார் வசம் கோயில் ஒம்பது இன்ட்டு ஆறு இன்ட்டு ஆறு மீட்டர் இடவசதி வேண்டும். காங்கிரீட் பூசப்பட்ட இடமாக இருக்க வேண்டும் என்பது ஒரு கண்டிஷன். இந்திய யானைகள் கிட்டத்தட்ட மூணு புள்ளி நாலு மூணு அடி உயரமும் ரெண்டாயிரம் முதல் ஐயாயிரம் கிளை கிலோ எடை உள்ளது. பொதுவாக யானைகள் கூட்டமாகத்தான் வாழும். தினசரி குறைஞ்சபட்சம் அறுபது கிலோமீட்டர் ஒரு யானை நடக்கும், நடக்க வேண்டும். அதற்கு தாவர உணவாக நூற்றி ஐம்பது கிலோ உணவும். ஒரு யானையின் ஆயுட்காலம் நாற்பது முதல் அறுபது வயது வரை. ஒரு பெண் யானை பருவமடைய எட்டு வயது முதல் பதிமூணு வயது ஆகும். அதேபோல் ஆண் யானை தந்தையாக முப்பது வருடம் காத்திருக்க வேண்டும். ஒரு பெண் யானை கருவுற்று குட்டி போட இருபத்தி ரெண்டு மாதங்களாகும். இதுவே உயிரினங்களில் அதிகபட்ச கர்ப்ப காலமாகும். இப்படி யானைகள் ஒரு சராசரி மனிதனை விட அது வாழ்ந்து கொண்டிருக்கும் சூழலில், மேலும் யானைகள் வந்து கூட்டம் கூட்டமாகவே வாழ விரும்பும். அது கண்டிப்பாக நடந்தாக வேண்டும். இப்படிப்பட்ட சூழலில் உள்ள யானையை கட்டி போட்டு இருபத்தி நாலு நேரமும் சங்கிலியால் பிணைத்து இருப்பது யார் குற்றம்? மனிதன் குற்றமா? யானை குற்றமா? இல்லை ஆன்மீக நம்பிக்கை குற்றமா என்று யோசித்து பாருங்கள். யானையின் சுதந்திரத்தை மனிதன்தான் பறிக்கிறான். யானைக்கு வேறு யாரும் எதிரி இல்லை மனிதனைத் தவிர. ஏனென்றால் அவை கூட்டமாக வாழும் மனநிலை படைத்தது. இனியேனும் யானைகளை தொந்தரவு செய்யாதீர்கள். குற்றம் எங்கே இருக்கிறது, யாரிடம் இருக்கிறது என்று புரிந்து கொள்ளும் பக்குவத்தை விலங்குகள் மீது நாம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அவற்றின் மீது குற்றம் சாட்டுவது நமது அறியாமையே என்று இந்த தகவல் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.